நிச்சயமாக காட்சிகளை பார்க்கும் பொழுது பாடல் காட்சி, அந்த பாட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்தது, அந்த பாட்டும் நல்லா இருந்தது. ட்ரெய்லர் காட்சிகளை பார்க்கும் பொழுது ஒரு ஹாரர் ஃபிலிமுக்கான அந்த தகுதியோடு இந்த படம் இருக்கிறத நான் இந்த படமும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வரிசையில் இந்த படம் வெற்றி பெறணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள். அவ காரில் வரும்போது என்கிட்ட அண்ணே நீங்கள் கேளுங்கன்னாரு. ஏன்னா அஞ்சு பாட்டு ஆறு பாட்டுமே ஹிட் பாட்டாக கொடுத்துருக்காரு. அப்போவே தெரிஞ்சிருச்சு அந்த படம் வெற்றின்றது. அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த திரைப்படத்தின் நாயகன் நவீன் சந்திரா அவர்களுக்கும், இசையின் நாயகன் இமான் அவர்களுக்கும், ஒட்டுமொத்த இந்த விழாவின் நாயகன் அக்பர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலே இந்த திரைப்படம் குறித்து அல்லது இதில் பணியாற்றியவர்களை பற்றி எனக்கு அதிக பரிச்சயம் இல்லை, பழக்கம் இல்லை. அக்பர் சார் மட்டும்தான் தெரியும். அவர் தான் இந்த விழாவுக்கு அழைக்கும் பொழுது எப்படியாவது வந்திருக்க வந்திருக்கேன்னாரு. வந்ததுக்கு பின்னாடி தான் தெரியுது எல்லாம் மொத்த திரையுலகையும் கூட மேடையில் நிறுத்தியிருக்காரு. அவரை எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப பழக்கம். நான் வந்து ஊதா கலர் ரிப்பனுடைய ரசிகன் நான். ஆமாம், அதனால் எங்கே என்னுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துக்கு போனாலும் நான் முணுமுணுக்கிற பாடலில் அது ஒன்று. இல்லை பேசின மதுரை அழகர் சார் பற்றி உங்களுக்கு அதிகம் பரிச்சயம் இருக்காது. அவர் ஒரு படத்தை நல்லா இருக்குது அப்படின்லாம் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட மாட்டார். பேசினாலும் இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்காருன்னா படம் நல்லா இருக்குன்றதான் உண்மையான செய்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்புடைய ஒரு தம்பி ஒருத்தன் ஏற்கனவே இந்த படத்தை பற்றி என்கிட்ட சொன்னான். ஒரு படம் அந்த மாதிரி நவீன் சந்திரா நடிச்சிருக்காரு, லெவன் ஒரு படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணே அப்படின்னா. அப்படியான்னு கேட்டேன். ஆனால் இந்த படத்தை ஃபங்க்ஷன் கூப்பிட்டாரு. சரி அவர் கூப்பிட்டாருன்னு தவிர்க்க முடியாமல் வந்துட்டேன். வந்து பார்த்தா இங்கே பிரபு ப்ரொடியூசராக இருக்காருன்றது இப்போ தான் தெரியுது எனக்கு. So Prabhu sir, Akbar sir, எல்லோரும் இமான் சார் இருக்குன்னு ஒரு நல்ல படமாக தான் இருக்க முடியும். கதிரை பெரிய திரையுலக ஜாம்பவான்களுக்கு எல்லாமே கமல் சார்லேருந்து வெற்றிமாறன்லேருந்து இன்னும் பல்வேறு ஆட்களுக்கு பார். அப்போது எவ்வளவு லாபம் சம்பாதிச்சிருக்காங்க, எவ்வளவு நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க தெரியும். அதையும் தாண்டி திரைப்படத்துறையில் இருக்காருன்னா அவருக்கு சினிமா மேலே இருக்க அந்த பேஷன்னு நான் நம்ப, அதனால தான் அப்படி ஒரு படத்தை எடுத்திருக்க முடிஞ்சது.
பாடல் காட்சி அந்த பாட்டு ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஆண்ட்ரியாவை ரசிக்கிறதை விட இமான் சாரை ரசிக்கலாம்னு நினைக்கிறேன் நான். எல்லாம் ஒரு ஐட்டம் சாங் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி. பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது சார், அந்த பாட்டும் நல்லா இருந்தது. என்னுடைய இந்த படம் இருக்கிறத நான் நான் நம்புகிறேன். நான் உட்கார வச்சதோ அதுபோல் இந்த படமும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வரிசையில் இந்த படம் வெற்றி உங்களுக்கு வெற்றியாக வந்து சேரணும். அக்பர் சார் தொடர்ந்து இன்னும் நிறைய திரைப்படங்களில் நீங்கள் நடிக்கணும். இமான் சார் தொடர்ந்து ஆடணும், பாடணும். இமானோட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் என்னுடைய அசிஸ்டண்ட் உங்களுக்கு பாடல்களை வந்து இந்த படம்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி அஞ்சு பாட்டையும் கையில் வச்சுக்கிட்டு பிரபு சாலமன் எங்ககிட்ட ஈசிஆரில் ஒரு இடத்துல காமிச்சார். ஆரம்பியில் வெறும் பாட்டு மட்டும்தான் இருந்தது. இந்த அஞ்சு இப்போ நாங்கள் இன்னும் நிறைய இருந்தோம், ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம். ஒரு மீட்டிங்காக, டைரக்டர்ஸ் மீட்டிங்காக அஞ்சு பாட்டு ஆறு பாட்டுமே ஹிட் பாட்டாக கொடுத்துருக்காரு. அப்போவே தெரிஞ்சிருச்சு அந்த படம் வெற்றி திரைப்படம் வந்து ரசிகர்களை கவர்ந்து வெற்றியடைய என்னுடைய எண்ணத்துக்கள். நன்றி.